ஏவல் செய்வினை ஏவலோட வேகம் எப்படி இருக்கும்? ஏவல் வந்து செய்வினையாவது என்ன பண்றது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கும். என்னத்தை பிடுங்கும்? ஆரோக்கியத்தை பிடுங்கும், தன்னுடைய பொருளாதாரத்தை பிடுங்கும், தன்னுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடும். ஆனா இந்த ஏவல் அப்படிங்கிறது அதாவது அது வந்த கணத்துல அதனுடைய வந்த கணத்துல அதனுடைய குறி குறிக்கோளை நிறைவேற்றிடும். இப்ப ஏவல் எப்படி அப்படின்னா ஒரு அம்பு எறிகிறான், ஒரு ஈட்டி எறிகிறோம்னா அந்த ஈட்டி எப்படி போய் அந்த மையத்துல எத்தனை தடை வந்தாலும் அதை கிழிச்சுக்கிட்டு போய் குத்துதோ அதை போய் செஞ்சிடும். இப்ப ஏகல் வே ஏவலோட வேகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு உண்மை நிகழ்வை வச்சு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு அம்மா, அந்த அம்மா மேல ஒரு சாமியாடி, ஒரு ஒரு சாமியாடி தெய்வம் வருது. அந்த அம்மா மேல வர தெய்வத்தை மடக்கணும், அந்த அம்மாவை முடக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல அங்க அவங்களுக்கு ஒரு ஏவல் ஏவப்படுது. அப்ப என்ன பண்ணுது, அவங்களுக்கு ஏவல் வந்து இரண்டு துர் துஷ்ட சக்திகள், துர்தேவதைகளை அங்க வசப்படுத்தி அந்த இரண்டு பெண் சக்திகளை அந்த அம்மாவுக்கு எதிராக திருப்பி அந்த அம்மாவோட பெத்த பிள்ளைக போலயே அதை பாவிச்சு அதை உருவற்றம் பண்ணி உருவகம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அந்த ஏவலை அந்த இடத்துல அனுப்புறாங்க. அவங்க ஒரு சாமியாடி, அவங்க குலசாமி அவங்களுக்கு காட்டி கொடுக்குது. அவங்க மேல வர்ற தெய்வம் குலதெய்வம் அப்படின்னா சாதாரண விஷயமே அல்லங்க. நம்மளை காக்கிற தாயிங்க, நம்மளை காக்கிற தந்தைங்க, நம்மளை காக்கிற எல்லாமும் இருக்கிற நமக்கு கிடைச்ச ஒரே ஒரு நம்பிக்கை, ஒரே ஒரு பிடிமானம் நம்ம குலசாமிங்க. அப்ப அந்த இடத்துல அந்த அம்மா மேல வர்ற சாமி அந்த பெண் தெய்வம் காட்டு கொடுக்குது. எப்படி, அடியே உன்னைய நோக்கி ஒரு ஏவல் வந்துட்டு இருக்கு, அது எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு காட்டி கொடுக்குது. யாரு? கனவுல அந்த இரண்டு உருவங்கள் வந்து அந்த அம்மாவோட பெத்த உள்ளமோ போலயே அந்த இரண்டு உருவங்கள். அப்ப அந்த அந்த அம்மா இருக்கிற வீடு, அப்ப அந்த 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 இரண்டு அந்த பெண்மணிகள் வந்து அந்த ஏவல் போன்று இருக்கும் அந்த பெண்மணிகள் ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் செஞ்சு வருது. அப்ப அந்த அந்த ஊர்ல அந்த அம்மா இருக்கிற அந்த ஊர்ல அந்த இரண்டு பெண்மணிகள் இறங்கின உடனே அந்த அந்த பேருந்து நிலையத்துல இறங்கின உடனே ஆலமர விழுது இருக்கு பாருங்க, ஆலமர வேறு, ஆலமரம் அரச மர வேறு இருக்கு பாத்தீங்களா? அந்த வேறு அந்த நிலத்துல இருந்து அப்படியே வேகமா போய் வேகமா அந்த அம்மா இருக்கிற இடத்த நோக்கி வந்தா எப்படி இருக்கும்? வேறு சரு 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 சருன்னு எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த நாகம் வந்து வேகமா போகும். அதை விட ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு வேகமா அந்த விழுது, அந்த வேர்கள் வேகமா குபு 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 குபுன்னு அந்த அம்மா இருக்கிற இடத்துல வர்ற மாதிரி காட்டுது. என்ன இப்படி காட்டுது அப்படின்னா, அவங்க ரெண்டு பிள்ளைகளும் நெருங்கி வர்றாங்க. நெருங்கி வர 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 அந்த விழுதுகள் வேகமா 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 அந்த அம்மாவோட வீட்டுக்கு உள்ள வாசப்படிக்கு இல்ல பக்கத்துல வேகமா வர்ற மாதிரி அந்த அம்மாவுக்கு தெரியுது.
தெரிஞ்ச உடனே அந்த அம்மா ஒரு சாமி ஆடி தானே, அந்த அம்மா மேல நிக்கிற தெய்வம் விட்டுருமா? அந்த அம்மா அந்த அம்மா மேல வர்ற சாமி ஒரு சாங்கியம் சொல்லி கொடுத்துருக்கு. எப்படி? உன்னைய காக்குறதுக்கு என் மேல நான் உன் நான் உன் மேல துடிகொண்டு நிக்கிறேன், உன்னைய காக்குறதுக்கு நான் உனக்கு ஒரு சாங்கியம் சொல்றேன், அதை நீ செய்யு. அந்த சாங்கியம் தான் இதுக்கு முன்னாடி இருக்க பதிவுல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது எந்த ஒரு கேடு, எந்த ஒரு பாதகம், எந்த ஒரு செய்வினை, எந்த ஒரு ஏவல், எந்த ஒரு பில்லி வசியம், பேய் பிசாசு எதுவாக இருந்தாலும் என்னைய தாண்டி தான் உங்ககிட்ட வரணும். அதுக்கு உனக்கு நான் ரெண்டு சாங்கிய சொல்றேன். ஒன்று நீ இருக்கிற இடத்துல, இன்னொன்னு உன்னுடைய உடல்ல. சரி, அது என்ன சாங்கியம்? நீ இருக்கிற இடம் உன்னுடைய வீட்டு வாசப்படியில என்னைய உன் மேல வர்ற எண்ணெய பரிபூரணமா நினைச்சு ஒரு எலுமிச்சம்பழம் ரெண்டு காசு, அது எத்தனை ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஒரு காசா ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ரெண்டு காசு இருந்தாலும் பரவாயில்ல, அதே சமயம் பத்து ரூபா ஒண்ணு, ஒரு ரூபா ஒண்ணு, பதினோரு ரூபாயா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு காசு இரும்புல ரெண்டு காசை காணிக்கையா நீ என்னைய நினைச்சு அந்த எலுமிச்சங்கனியை நினைச்சு நீ பரிபூரணமா நீ என்னைய அழைச்சு அந்த எலுமிச்சங்கனியையும் அந்த ரெண்டு காசையும் நீ கட்டி உன்னுடைய வாசப்படியில நீ என்னைய நினைச்சு நீ பரிபூரணமா நீ கட்டி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு நீ வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அதுக்கு மஞ்சள் தொட்டு வச்சு அதுக்கு தீபாராதனை காட்டி நீ என்னைய வணங்கி வா. அந்த எல்லையில நீ என்னைய வணங்கி வா. இது போன்று பிரச்சனைகள் நீ இருக்கிற இடத்துல, என் பிள்ளை இருக்கிற இந்த வீட்டுல எத்தனை பிரச்சனைகள் இது போல் வந்தாலும் அதை தாண்டி தான் உன்கிட்ட வரணும்னு அந்த அம்மா சொன்ன சாங்கியம் அந்த இருப்பிடம். இன்னொன்னு என்ன, அந்த அம்மாவோட உடல்ல இத நீ இருக்கிற இடத்துல செய்ய, உன்னுடைய உடல்ல நீ எப்போதாவது நீ எப்போதாவது இது போன்று ஒரு அச்சாட்டம், ஒரு அசலாட்டம், ஒரு இது போன்று தீவினைகள் உன்னை சாடி நிக்குது அப்படின்னு நீ உணர்ந்தா உனக்குள்ள இருக்க நான் உனக்கு நான் காட்டி கொடுப்பேன். நீ அப்படி நீ உணர்ந்தா வேகமா போய் உன்னுடைய பூஜை அறையில இருக்க விபூதியை எடுத்து இரண்டு கை நிறைய அதை தடவி, இரண்டு கை நிறைய அதை தடவி அதை நல்லா நீ நுகர்ந்து பார்த்துக்க, நுகர்ந்து பார்த்துக்க. நீ பூசிய நீ எடுத்த அந்த விபூதியும் உன் கையில வந்து அது ஒரு கவசமா நிற்கும். நீ நுகர்ந்த அந்த விபூதியின் வாசனை உன் உடல் ஃபுல்லா உன்னுடைய உடம்பு முழுக்க கவசமா நின்று உன்னைய தீவினைகள் அண்டாம பார்த்துக்கும். இதை நீ மறக்காம நீ செய்யின்னு அந்த அம்மா கொடுத்த சொல்லி கொடுத்த சாங்கியம் அந்த அம்மாவுக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, வேகமா அந்த இரண்டு ஏவல்கள் வேகமா வந்துட்டு இருக்கு. வந்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா ஏற்கனவே அந்த எலுமிச்சம்பழத்தை மஞ்சள் துணியில ரெண்டு காசை வச்சு நிலையில கட்டிருச்சு. இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு இந்த கனவு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுது, வேகமா எந்திரிச்சு, என் சாமி என் மேல வந்த சாமி சொல்லி கொடுத்த அதை நான் உடனே செய்யணும்னு வேகமா போய் எந்திரிச்சு பூஜை அறையில போய் இருக்கிற அந்த விபூதி எடுத்து இரண்டு கைகள்லையும் நல்லா தடவி நல்லா நுகர்ந்து பார்த்துட்டு படுத்திருக்கு. அப்ப பாருங்க என்ன அதிசயம் நடக்குது தெரியுங்களா? அந்த வேகமா அந்த இரண்டு சக்திகள் தாம் பெற்ற பிள்ளை போல வரும் இரண்டு ஏவல்கள் அந்த ஆழம் விழுது, அரசம் விழுது, வீட்டு வாசப்படி வரைக்கும் வருது. வீட்டு வாசப்படியில அதை தாண்டி வர முடியல. ஏன்? அந்த இடத்துல அந்த அம்மா மேல வர்ற சாமி தான் தன்னுடைய சேலையை கட்டி தன்னுடைய முந்திய கட்டி அதை மறைச்சு அந்த இடத்துல நீ என்னைய தாண்டி நான் இருக்க எல்லையில நீ என்கிட்ட வந்து நீ மோதுறியா, நீ என்கிட்ட வந்து நீ மோதுறியா அப்படின்னு பார்த்த பார்வையில அதை அஞ்சு அந்த இடத்துல நின்னுக்குச்சு. அப்ப என்ன ஆகுது, அந்த ஏவல் விடலை. அந்த ஏவல் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஆழம் விழுது வருது. அதே சமயம் அந்த ஏவல் விடாம அந்த ஏவல் வந்து வந்த சோருக்கு அந்த இடத்துல தன்னுடைய முகத்தை காட்டுது. எப்படி முகத்தை காட்டுது? இந்த ஏவல் யார் மூலியமா வந்திருக்கு தெரியுமா? ஓம் பிள்ளைகள்ல ஒரு ஆளு தான், உன்னைய கும்பிடுற ஒரு ஆளு தான். இந்த ஏவலை நீ என்னைய நீ தடுத்து நீ மறிச்சு நின்ன அப்படின்னா அந்த ஏவல் எதிர்த்து சண்டையிடுதுங்க, இதெல்லாம் நடக்கும். நீ என்னைய நீ மறிச்சு நீ நின்ன அப்படின்னா இது தாக்குறது உன்னுடைய எந்த பிள்ளைய இல்லாட்டாலும் இன்னொரு பிள்ளைய தாக்கும் அப்படின்னு சொன்ன சோருக்கு தெய்வம் ஒரு கணம் யோசிச்ச கணம் அந்த ஏவல் உள்ள போய் அந்த அம்மாவை தாக்க முயற்சிக்குது. உள்ள போன உடனே அந்த அம்மா மேல இருக்கிற அந்த விபூதி வாசமானது, அந்த பரிபூரணமா நினைச்சு நின்ன அந்த கையில் இருக்க வாசமானது அந்த வந்த ரெண்டு ஏவலையும் எரிச்சு விட்டுச்சு. எப்படி இது எப்படி இது அதாவதுங்க, இதை வந்து அன்பர்களுக்கு இது எதை சொல்றேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் மருந்து நம்ம குலசாமி தாங்க. குலசாமியோட கரங்களை இறுக்க பிடிக்கணும். எல்லாத்துக்கும் மருந்து குலதெய்வம் தான். அதனால சொல்றேன், சொல்ல ம நம்ம முன்னோர்கள் வந்து மனசுல வச்சத அந்த எல்லையில தேடி வந்த சனங்களுக்கு சொன்னதை இந்த அறிவோம் இணையதளத்தின் மூலம் எல்லா அன்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளத்தான் நான் ஆசைப்படுறேன். ஏன் நம்மளை பாதுகாத்துக்கணும், நம்மளுடைய குலதெய்வத்தை கரங்களை வலிப்படு வலுப்படுத்தணும். நமக்கு ஒரு ஏன்னா ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒரு ஆபத்து நடந்துருச்சுன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த ஆபத்து வர்றதுக்கு முன்னாடி நம்மளை நாம காத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது போன்ற ஒரு சில விஷயங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இதுல நான் சொன்ன ரெண்டு விஷயம், அதாவது மஞ்சள் துணியில எலுமிச்சை அந்த காணிக்கை கட்டுறது எப்படின்னு இதுக்கு முந்தின வீடியோ போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதே சமயம் எல்லா சாமியாடிகளுக்கும் இந்த பதிவின் மூலியமாக இன்னொரு அறிவிப்பு சொல்கிறேன். எப்போது உங்களுக்கு மனம் உளைச்சல், மனம் அச்சாட்டம், அசலாட்டம், ஏதோ ஒரு தீவினைகள் நம்மை நம்மை தேடி வருகிறது, எப்போது உங்களுடைய மனம் நெருக்கப்படுது, குற்ற உணர்ச்சியா இருக்கு அப்படின்னா உடனே எந்திரிச்சு போய் உங்க பூஜை அறையில இருக்கிற விபூதியை எடுத்து இரண்டு கைகளையும் தடவி அதை நல்லா நுகர்ந்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும், ஒரு புத்தணர் புத்துணர்வை கொடுக்கும். உங்க உடல் முழுக்க உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உங்களின் தெய்வ சக்தி உங்களை கவசம் போல காத்து நிற்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.